Loo, loo, skip to my loo, loo.
Hi all, இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு vlog தான். இது வந்து எங்களோட ஒரு சின்ன ஒரு ஈவினிங் vlog அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சண்டே வந்து நாங்கள் எப்படிலாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம்னு பார்க்குறீங்க இந்த vlogல. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் நாங்கள் பெட்ரோல் பங்க் போயிட்டு பெட்ரோல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஷாப்பிங்காக கிளம்புறோம். ஸோ என்ன ஷாப்பிங், எதுக்காக ஷாப்பிங் எல்லாமே நான் வந்து அப்கமிங் வீடியோஸில் நான் சொல்கிறேன். இப்போ வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Calicut டில் இருக்கிற SM ஸ்ட்ரீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த SM Street வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃபேமஸான ஒரு பிளேஸ் தான். இங்கே வந்து நிறைய ஷாப் இருக்கும், நிறைய திங்ஸ் கிடைக்கும், நிறைய offer இருக்கும். offer மீன்ஸ் நிறைய சேல் மாதிரி போட்டிருப்பாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய கிடைக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரோட் சைடில் நிறைய ஷாப் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நல்ல பெரிய ஸ்ட்ரீட்டு. இந்த ஸ்ட்ரீட்டில் ரெண்டு பக்கமுமே வந்து நிறைய கடைகள் இருக்கும். இது போக இந்த சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடம் இருக்கும். அதுக்குள்ளே போனால் சந்து மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சந்துக்குள்ளேயுமே வந்து நிறைய குட்டி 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 கடைகள்லாம் இருக்கும். But most of the people வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைட் ரோட்லேயே போயிட்டு வந்துடுவாங்க. இந்த ஸ்ட்ரைட் ரோடு பயங்கர க்ரௌடாக இருக்கும். அதுவே நம்ம சைடில் கட் ஆகிற ரோட்லலாம் போனோம் அப்படின்னா அந்த அளவுக்கு க்ரௌடு இருக்காது. ரொம்ப தெரிஞ்சவங்க இங்கே வந்து இந்த ஷாப் இருக்குது, இந்த ஷாப்பில் இந்த ஐட்டம் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப விலை கம்மியாக இருக்கும், அந்த மாதிரி தெரிஞ்சவங்க மட்டும் அந்த சந்துக்குள்ளே இருக்க கடைக்கெல்லாம் போயிடுவாங்க. பட் அந்த சந்துக்குள்ளே இருக்க கடையில் வந்து பார்த்திங்கன்னா நிஜமாவே நல்ல ஹோல்சேல் கடையாக இருக்கும், நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாரீஸ் எடுக்கலான்ட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து கொஞ்சம் சாரீஸ்லாம் பார்த்துட்ருக்கோம். ஃபர்ஸ்ட் எங்களோட ப்ரிஃபரன்ஸ் என்னென்னா காட்டன் சாரீ தான். காட்டன் சாரீ பார்த்துட்ருக்கோம். எங்களுக்கு ஒன்றும் செட் ஆன மாதிரி தெரியல. ஸோ அந்த அண்ணா வந்து கொஞ்சம் நிறைய சாரீஸ் போட்டுகிட்டே இருந்தாங்க. இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாப்பு. இந்த ஷாப்பில் வந்து எந்த ஆஃபரும் கிடையாது, டிஸ்கவுண்ட் offer எதுவுமே கிடையாது. நாங்கள் வந்து ஆடியில் தான் போயிருக்கோம், ஆடி சேல் கூட கிடையாது இந்த ஷாப்பில். ஸோ என்ன பண்ணுறது, சரி ஓகே அப்படின்ட்டு அதே எம்ஆர்பிக்கு தான் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. ஆனாலும் கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் தான் இருக்குது, ஆனாலும் நல்லா தான் இருந்துச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இதுதான், காட்டன் சாரீ தான். ஸோ நாங்கள் அதை பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மெஹந்தி க்ரீன் வித் எல்லோவும் அதுக்கு கீழே இருக்கிற க்ரீன் வித் பிங்க்கும் தான் நாங்கள் ஒரு ஆப்ஷனில் வச்சுருந்தோம். பட் எதை எடுக்கிறதுனே எங்களுக்கு தெரியல. கொஞ்சம் நேரமாக ஒரு யோசனையாகவே இருந்துச்சு. அது போக இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் அவங்க காட்டினாங்க. பட் எதுவுமே நல்லா இல்லை, எங்களுக்கு பிடிக்கல. அதனால் சரி இது வந்து மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் வந்து சரி காட்டன் சாரியே பார்த்துடலாம் அப்படின்ட்டு இன்னொரு டைப் பார்த்தோம். பட் அதுவும் எங்களுக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஸோ கொஞ்சம் நேரம் பார்த்து எடுத்து அதுக்கப்புறம் கடைசியில் இந்த ரெண்டு சாரியும் எதை எடுக்கலான்னு கொஞ்ச நேரம் கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்களே ஒரு சாரீ வந்து ஃபைனல் பண்ணிக்கிட்டோம். நான் எந்த சாரீ சூஸ் பண்ணியிருப்போம் அப்படிங்கிறது உங்களுக்கு கெஸ் பண்ண முடிஞ்சுதுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
சாரீஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தா ஆஃபரோ ஆஃபர்னு போட்டிருந்தாங்க. என்னன்னு பார்த்தா சிகரெட் பேண்ட்ஸ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சிகரெட் பேண்ட்ஸ் வந்து 2 பீஸ் 300 அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு ஷாப்பு தான். ஷாப்புக்கு வெளியே வந்து லைட்டாக அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அதுவும் வந்து நல்ல ஆஃபரில் நல்ல டீலெலாம் கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி அவங்க சேல் அப்படின்னு போடும்போது சில பீஸ் வந்து அந்த ப்ரைஸுக்கு மோர் தேன் ஒர்த்தாக தான் தெரியும். ஆனால் சிலது வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் வந்து டேமேஜ் இருக்கும், கலர் போயிருக்கும், இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஒரு டாட் வந்து வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி ஏதாச்சும் சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். நம்ம அதை பார்த்து சூஸ் பண்ணி வாங்கணும். பட் இந்த சிகரெட் பேண்ட்ஸ் வந்து எனக்கு நல்ல டீலாக இருந்துச்சு. 2 பீஸ் 300ன்னு போட்டிருந்தாங்க. நான் வந்து ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி இந்த சிகரெட் பேண்ட் வந்து ஒரு பீஸே 800க்கு வாங்கியிருந்தேன். பட் அதை கம்பேர் பண்ணும்போது இது எனக்கு நல்ல டீல் தான். அதனால் நான் இதுலேயும் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷாப் இருக்குது. அந்த ஷாப்போட நேம் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நிறைய இருக்கும். செப்பல், ட்ரெஸ்ஸு, கிட்ஸுக்கு ட்ரெஸ்ஸு, டாய்ஸு எல்லாமே இருக்கும். அது போக வீட்டுக்கு தேவையான திங்ஸு அந்த மாதிரிலாமே இருக்கும். பட் இந்த ஸ்ட்ரைட் லைனில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி ட்ரெஸ் ஐட்டம்ஸ், செப்பல், பேக் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த சந்துக்குள்ளெல்லாம் போவாங்கன்னு சொன்னேன்ல, சந்துக்குள்ளெல்லாம் போனோம் அப்படின்னா வீட்டுக்கு தேவையான திங்ஸு, அப்புறம் எதை எடுத்தாலும் 20 ருபீஸ், 10 ருபீஸ் அந்த மாதிரிப்பட்ட திங்ஸு அப்படி எல்லாமே நிறைய இருக்கும். இந்த SM ஸ்ட்ரீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கோவில் இருந்துச்சு. அதுக்கான பூஜைக்கான திங்ஸ் கூட ஒரு கடையில் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நான் வந்திருக்கதும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரீட் சைடு இருக்கக்கூடிய ஒரு ஷாப் மாதிரி தான். இதில் வந்து டெய்லி வேர் பேண்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து காட்டன் kurtis இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. நான் வந்து டெய்லி வேர்க்கு பேண்ட்ஸ் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா 2 பீஸ் வந்து 250 அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆனால் இதுலேயுமே வந்து நிறைய மெட்டீரியல்ஸ் வந்து நிறைய மிக்சட் ஆஃப் மெட்டீரியல்ஸ் போட்டிருப்பாங்க. பிரிண்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து எல்லாமே இதில் வந்து மோஸ்ட்லி டேமேஜ்னு எதுவுமே இல்லை, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. ஆனால் மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா மிக்சடாக இருக்கும். ரொம்ப டிரான்ஸ்பேரண்டான மெட்டீரியலாக இருக்கும். சிலது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சிலது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். பட் நமக்கு என்ன நீடோ, நமக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்து வாங்கணும். அண்ட் இதில் சைஸும் வந்து மோஸ்ட்லி வந்து ஃப்ரீ சைஸாக தான் இருந்துச்சு. ஸோ நம்ம தான் பார்த்து எடுக்கிற மாதிரி இருக்கும். நானும் வந்து கொஞ்சம் நேரமாக தேடி தேடி பார்த்துட்டே இருந்தேன், எதை எடுக்கலாம் எதை எடுக்கலாம் அப்படின்ட்டு. நான் லாஸ்ட் டைம் வந்திருந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேண்ட்ஸே வந்து 100 ருபீஸ் கிடச்சிது. அது வந்து நல்ல டீல். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் பேண்ட் தான். அது நல்லா ரொம்ப நாள் போச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் காட்டன் எதுவுமே இல்லை, மற்றபடி நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குது.
ஸோ நான் எனக்கு என்ன தேவையோ அப்படிங்கிறத கொஞ்ச நேரம் பார்த்து பார்த்து கடைசியில் அதுலேயும் வந்து ரெண்டு செலக்ட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த லைனில் இருக்க ஷாப்லாம் பாருங்கள். நான் சொன்ன ஸ்ட்ரைட் ரோட்டில் தான் இப்போ நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். இந்த ரோடே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டருக்கும் மேலே தான் இருக்கும். 1-2 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் 1.5 கிலோமீட்டர்ஸ் கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக இது எவ்வளோ இருக்கும்னு எனக்கு தெரியல. நான் முடிஞ்சால் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷாப்ஸ் இங்கே இருக்குது. செப்பல் இதெல்லாம் பாருங்கள், 100 200 இந்த மாதிரி எல்லாமே போட்டிருப்பாங்க. இந்த பிளேஸை பாருங்கள், உள்ளுக்குள்ளே எவ்வளோ கடையெல்லாம் தெரியுது அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எங்கள் பையனுக்கு கொஞ்சம் டெய்லி வேர்ஸ் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. இது ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். இது எல்லாமே வந்து நமக்கு டெய்லி வேராக யூஸ் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் கிட்ஸுக்கு. கொஞ்ச நாள் போட்டோமா, அது ஏதாவது அழுக்காச்சா அப்படியே அதை தூக்கி தூர போட்டோமா அப்படின்ட்டு இருக்கும். நமக்கு வந்து ஐயோ இவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டோமே, ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. இது வந்து ரொம்ப 100 ருபீஸ்க்கே வந்து 4 பீஸ்லாம் கிடைக்கும். அதனால் நமக்கு வந்து டெய்லி வேர்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபேன்சியான ரிங்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாமே வந்து நிறைய மேலுக்கும் வச்சுருந்தாங்க, ஃபீமேலுக்கும் வச்சுருந்தாங்க. பட் மோஸ்ட்லி இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் தான் இருந்துச்சு. நான் சும்மா பார்த்தேன், பார்க்கும்போது எல்லாமே வந்து பெரிய சைஸாக இருந்துச்சு. ஸோ அதனால் சும்மா பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸும் கம்மியாக தான் வச்சுருந்தாங்க. பட் என்ன பண்ணுறது, சைஸ் இல்லையே. ஆனாலும் ப்ரைஸ் கம்மி தான் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோன் எல்லாம் வந்து சில ஸ்டோன்ஸ் நல்லா பார்க்க நல்லா நீட்டாக லுக்காக இருந்துச்சு. பட் அதில் வந்து சைஸ் ரொம்ப பெருசு. சில ஸ்டோன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கே தெரியும்ல, அது கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. அதனால நான் அதை அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நைட்டி ஷாப்பு. இங்கே வந்து ரொம்ப கம்மி ரேஞ்ச்லேருந்தே கொஞ்சம் ஹை ரேஞ்ச் வரைக்குமே நைட்டிஸ் இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து லைட் கலர்ஸில் எல்லாமே நைட்டிஸ் இருக்குது பாருங்கள். அண்ட் இங்கே உள்ள நைட்டிஸ் எல்லாமே வந்து முக்கால்வாசி நைட்டிஸ் வந்து 3/4 ஸ்லீவ் கொடுத்துருவாங்க. ஏன்னா முஸ்லீம்ஸ் வந்து நிறைய பேர் இந்த மாதிரி 3/4 ஸ்லீவ்ஸ் தானே போடுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். முக்கால்வாசிலேயுமே வந்து அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த நைட்டி ஷாப்பும் போயிட்டு ஒரு விசிட்டை போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து மெதுவாக கிளம்பி இங்கே ஒரு கேண்டி ஷாப் வந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஜூஸு, கேண்டீஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. அது போக இங்கே வந்து அல்வா இருந்துச்சு. Calicut லேயே வந்து ஃபேமஸ் அல்வா தான். அங்கேருந்து கொஞ்சம் அல்வா, அதுக்கப்புறம் இங்கே நட்ஸ் எல்லாமே நிறைய வச்சுருந்தாங்க. நட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதனால் எங்களுக்கு தேவையான திங்ஸும் கொஞ்சம் இங்கே வாங்கிக்கிட்டோம்.
அப்படியே ஒரு வழியாக ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் கட் பண்ணலான்னு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் எங்கள் பையனுக்கு தான் ஹேர் கட் பண்ணோம். இவன் வந்து பார்த்திங்கன்னா எங்களை வந்து உட்கார வைப்பாங்கன்னு பார்த்தோம். பட் அவனே வந்து உட்கார வச்சாங்க. அவன் வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டான். நானும் எங்களை கூப்பிடுவான், மடியில் உட்கார வைக்கணும்னு நினைப்பான்னு நினச்சோம். பட் அந்த மாதிரிலாம் இல்லை, அவன் ஜாலியாக என்ஜாய் பண்ணான் அவனோட ஹேர் கட்டிங்கை. ஸோ பாருங்கள் அவன் என்ன பண்ணிகிட்ருக்கான் அப்படின்ட்டு. என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு கொஞ்ச நேரம் டவுட்லேயே பார்த்தா, அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணதும் ஏதாவது பண்ணுவானோன்னு நினச்சோம். அப்படிலாம் பண்ணல, நல்லா தான் என்ஜாய் பண்ணான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஹேர் கட் பண்ண வேண்டியிருந்துச்சு. ஸோ ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஹேர் கட் பண்ணாங்க. அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு பாருங்கள். ஹேர் கட்லாம் முடிஞ்சு ஃபைனலாக செட் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. பட் இந்த செட் பண்ணுறதெல்லாம் என்னமோ கடையில் பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது, என்னடா இது நம்ம ஹேரா அப்படின்ட்டு ரொம்ப இதாக இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து நெக்ஸ்ட் டே பார்த்தா அது கச்சா முச்சான்னு ஆகிருக்கு. பட் ஓகே, எப்பயாச்சும் ஒருக்காவது இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து வச்சுப்போம், எப்படி நம்ம ஹேர் இருந்துச்சு அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வீட்டை பார்த்து போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். ஹேர் நல்லா கட் பண்ணாங்க. அந்த குஷியில் நான் நல்லா ஃப்ரீ ஹேரில் வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததும் டின்னர் டைம் ஆயாச்சு. கொஞ்ச நேரம் கழித்து டின்னர்லாம் நாங்கள் வரும்போதே வாங்கிட்டு தான் வந்திருந்தோம். ஸோ அதையும் வந்து இப்போ சாப்பிட்லான்னு சாப்பிட்டுட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஃபேவரட். தேங்காய் எண்ணெயிலே வந்து ஒரு முழு கோழியை வந்து ஃப்ரை பண்ணியிருப்பாங்க. அது போக தேங்காவை வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி மேலே போட்டிருப்பாங்க. நார்மலாக வாங்குகிற அல்ஃபம் கிரில்லை விட எங்களுக்கு இந்த சிக்கன் ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படியே டின்னரையும் நாங்கள் முடிச்சிட்டோம் சாப்பிட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.